இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து Belmont Park. ஈச் ரைட்ஸ்க்கு வந்து நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். ஹாட் ஷாட் அட்டாசமாக இருக்குது. நம்மளோட ஹிஸ்ட்ரி மக்கள் அப்படியே கிளைம் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த மலையெல்லாம் ஏறுறவங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. ஜிப் லைனில் போயிட்டுருக்கான். Belmont Park ஃப்ளோட்டிங் பால் நான் இப்படி தள்ளுறேன். எவ்வளோ மூவாயிரம் பவுண்டோ என்னமோ. அதை வந்து இந்த வாட்டரை வந்து புஷ் பண்ணும் நம்மளுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து Belmont Park. இது எங்கே இருக்குன்னா சாண்டியாகோவில் இருக்குது. ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ் வந்து ஃப்ரீ. ஆனால் உள்ளே வந்து ஒவ்வொரு ஈச் ரைட்ஸ்க்கும் வந்து நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு ரைடும் இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஒவ்வொன்றுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கு வந்து டிக்கெட் கொடுத்து நம்ம அப்படியே போய் ரைடு போகலாம். இங்கே டிக்கெட்ஸ் வாங்கணும் போல. இங்கே அன்லிமிட்டெட் சீசன் பாஸ் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, அன்லிமிட்டெட் ரைட்ஸ் அறுபத்தி நாலு, போனஸ் பேக் எழுபது டிக்கெட்டு. இது மாதிரி டிக்கெட் வாங்கிக்கணும். இந்த கரோசல்லு வேறு என்னென்ன இருக்குது ரைட்ஸ்க்கெல்லாம் வந்து இங்கே ஒவ்வொன்றுக்கு டிக்கெட் வாங்கணுங்க. ஒவ்வொரு ரைடுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டு. டப் டாஸு, ஹாட் ஷாட் நிறைய இருக்குது. அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு ஒவ்வொன்றுக்கும் வந்து நீங்கள் கேமு விளையாடுறது எல்லாமே வந்து என்டர்டெயின்மெண்ட் தான். Full and full entertainment. இங்கே போட்டிருக்கா பாருங்க டப் டாஸு. இப்போ இதுக்கு வந்து இதுதான் டிக்கெட்டு. பே பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அதில் இருக்கிறது எது வேணால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் அது க்ளவுன் அரவுண்டு, ஹாட் ஷாட்டு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேம். பலூனை சுடுறதுன்னு நினைக்கிறேன் இந்த கேம். அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கேம் ரூம் இருக்குது, வீடியோ கேம்ஸ் விளாட்றது. கரோசல் இருக்குது பாருங்க, குதிரை கரோசல் இருக்குது. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து வீடியோ கேம்ஸ். உள்ளுக்குள்ளே நீங்கள் என்னென்ன வீடியோ கேம் இருக்கோ அதெல்லாம் விளையாடலாம். அப்படியே ரேண்டமாக காட்டுறேன். ஃபுல்லாக வீடியோ கேம்ஸ் தான் இங்கே. எல்லாத்துக்குமே நீங்கள் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு பின்னாடி டிக்கெட் வாங்கிட்டு பார்த்துக்கணும். பாருங்க மக்கள் எத்தனை பேர் விளையாண்டுருக்காங்கன்னு. ஜுராசிக் பார்க்கு, இது indoor entertainment full and full.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது வச்சுருக்காங்க, இந்த லெமனேடு, ஹாட் டாக்ஸு, இதெல்லாம் சாப்பிட்ற ஐட்டம், ரெஸ்டாரண்ட்டு. ஆ அப்புறம் அப்படியே இந்த பக்கம் தான் இங்கேயும் பார்க்கிங் இருக்குங்க. ரெண்டு சைடும் பார்க்கிங் இருக்குது. அந்த சைடும் பார்க்கிங் இருக்குது, இந்த சைடும் பார்க்கிங் இருக்குது. Roller Coaster ரைடு, அந்த பக்கம் ஃபுல்லாக ஷாப்ஸு. வேற என்ன இருக்குது? அப்படியே அந்த சைடு போய் பார்ப்போம். அப்படியே இந்த சைடு போய் பார்ப்போங்க. வின்டர் ஒண்டர், இங்கே யாராவது ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா இங்கே அழகாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அட்டாசமாக இருக்குது. பேக் ட்ராப்பு இந்த ஷெல்லு மாதிரி அதில் அது போக கடையெல்லாம் இருக்குது. அப்படியே போவோம். அந்த சைடு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன் தாங்க இங்கே. மாடு இருக்குது அங்கே, மாடு, துணிக்கடை, ஸ்டோர், மேக்னெட் எல்லாமே இருக்குது இங்கே. U S Midway San Diego magnets. ஆ magnets இருக்குப்பா. கடை. வேற என்னங்க? Belmont Park, அது ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இங்கே என்ன இருக்குது இல்லை, வின்டர் ஒண்டர், இதுவும் ரெஸ்டாரண்ட் தான். இங்கே ஃபுல்லாமே ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது. இங்கே ஒரு கேம் இருக்குது, என்னன்னு தெரில, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எதுவுமே சொல்கிறான். அப்படியே மேலே சுற்றி விடுன்னு நினைக்கிறேன். இந்த கேம் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னதான் பண்ணு, சுத்துன்னு நினைக்கிறேன். கர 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 கரன்னு. Get ready. இது வந்து மேலே தூக்கிட்டு போய் கீழே விடுறது இந்த கேமு. இது வந்து அப்படியே சுத்தும். முடிஞ்சிருச்சு. ஓ முடிஞ்சிருச்சுங்க அந்த கேமு. வேற என்ன,
Order two ten, order two ten, please.
எப்படி இது பண்ணாங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க இங்கே வீடியோ. எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அது போட்டிருக்கான்.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்படி பண்ணி, ஓ இந்த Roller Coaster ரைடில் எப்படி கட்டினாங்கன்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக மரத்துலேயே பண்ணியிருக்காங்க இனிஷியலாக. Kiddieland open every day. இதோட ஹிஸ்ட்ரி என்னென்ன கேமு எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அது கிளைம் பண்ணுறது, மக்கள் அப்படியே கிளைம் பண்ணிருக்காங்க பாருங்க. அந்த எட்ஜு வரைக்கும் போய் யார் ஃபஸ்ட்டு ஏறுறாங்கிறதா, அந்த ராக் கிளைம்பிங்னு சொல்லுவாங்க இது பேர். நல்ல ஸ்டாமினா வேணும். இந்த மலையெல்லாம் ஏறுறவங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. Zip Line போகுது பாருங்க. இது உங்களுக்கு கரெக்டாக ஸ்டாமினா வேணும் கடைசியில் எட்ஜு வரைக்கும் ஏறுறதுக்கு. இதில் அப்புறம் காம்படிஷன் மாதிரி யார் ஃபஸ்ட்டு ஏறுறாங்கிற. இது பேர் ராக் வால். ஓ, மேலே போய் அடிக்கணும். அடிச்சிட்டாங்க அவன். அல்டிமேட். இறங்கும்போது சர்ன்னு இறங்குவாங்க அப்படியே பாருங்க. அதே மலையில் இறங்குறது இப்படி தான் இறங்குவாங்க. இது ஒரு ப்ராக்டிஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கும் வந்து நம்ம டிக்கெட் வாங்கணும். எட்டு எட்டு டிக்கெட்டு, அதாவது எட்டு டாலர் இதுக்கு. இது ஏறி பழகிறனா.
Guest number two fifteen.
Belmont Park, Merry and Bright Belmont Park. இது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சரியான இடம். அப்புறம் அப்படியே இந்த பக்கம் போவோம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, Zip Line இல் போயிட்டுருக்கான். ஓ, அப்படியே போகுது. இங்கே என்ன இருக்கு? இங்கே வேற என்னங்க? வேற ஒன்றும் இல்லை, ரெஸ்டாரண்ட்ஸ் தான் மறுபடியும் இந்த சைடு. இங்கே ரெஸ்ட் ரூம்ஸ் வச்சுருக்காங்க, லாக்கரும் வச்சுருப்பாங்க போல். ஃபோட்டோ பூத்ஸ் இருக்குது. ப்ரீஸா துணிக்கடை, ஸ்டேஷ்னரிஸு துணிக்கடை அதெல்லாம் இருக்குது. Super ultimate. அவ்வளோதாங்க, இந்த எஜ்ஜு முடிஞ்சுது. கிட்டத்தட்ட இது ஒரு குட்டி என்டர்டெயின்மெண்ட்டு Theme Park மாதிரி. ரைட்ஸு இதுதான் இருக்குது. தலைவர் பாருங்க, திடீர்னு பார்த்தா நான் கூட ஏதோ மெழுகு செலவு பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினச்சேன். தாத்தா Belmont Park.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இது வச்சுருக்காங்க பொம்மைகள். அவ்வளோதாங்க. இது வந்து நான் இதுக்கு முன்னாடி காட்டியிருப்பேன். இது என்னன்னா ஃப்ளோட்டிங் பால். இங்கே பாருங்க, தண்ணியில் வந்து இந்த பால் ஃப்ளோட் ஆகும். எந்த டைரெக்ஷனில் நீங்கள் தள்ளுறீங்களோ அந்த டைரெக்ஷன் ஃப்ளோட் ஆகும். இது வந்து Belmont Park San Diego-வில் இருக்குது. இதுக்கு முன்னால் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இங்கே பாருங்க, இப்போ இப்படி சுற்றிட்டு இருக்கா வேர்ல்டு இந்த பால். இப்படி போய் இப்படி போய் தள்ளுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்படி தள்ளுறேன். கல் பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி சுற்றிட்டு இருந்த கல் இப்படி ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிச்சு பாருங்க. தெரியுதா? நான் சுற்றின டைரெக்ஷனில் ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இது வந்து தண்ணியிலேயே சு தண்ணி தாங்க இதை ஃப்ளோட் பண்ணுது இந்த பாலை. இது ஏகப்பட்ட வெயிட் இருக்கு. ஆல்மோஸ்ட்டு எவ்வளோ மூவாயிரம் பவுண்டோ என்னமோ. அதை வந்து இந்த வாட்டரை வந்து புஷ் பண்ணும் நம்மளுக்கு. எந்த டைரெக்ஷனில் வேணால் சுற்றும். நீங்கள் எப்படி சுற்றி வர்றீங்களோ அப்படி சுற்ற ஆரம்பிக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Belmont Park in San Diego. See you in next video. Bye.